ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருந்துகிட்ருக்க க்ளவுட் கேக் ரொம்ப சிம்பிளாக ஓவன் இல்லாமல் அடுப்பிலேயே எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதை செய்யறதுக்கு 2 முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணணும். லோ டு ஹை ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி ஃபோம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை கிராஜுவலாக ஆட் பண்ணி பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு நான் ஃப்ளேவருக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஹை ஸ்பீடில் ஒரு 5 நிமிஷம் பீட் பண்ணோன்னா நல்லா ஸ்டிஃப் பீக் அளவுக்கு கிடைக்கும். இதை பேக்கிங் மோல்டில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே மேலே அடிக்கிட்டே வந்து ஃபைனலாக இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுட்டு மேலே கொஞ்சம் நட்ஸ் தூவி விட்டுறலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண பேனில் லோ ஃப்ளேமில் 45 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான க்ளவுட் கேக் ரெடி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்காக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.